டீச்சர் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணணும், student வந்து இப்படி எல்லாம் ரெடி ஆக முடியும் அப்படின்னா, இதுக்கு தேர்ட்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, நம்ம அது கிட்ட போகவே இல்லை. பேரண்ட்ஸ், பெற்றோர்கள். பெற்றோர்கள் அவங்களுடைய பணி இல்ல கடமைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல மாணவனை சமூகத்துக்கு கொடுக்கறதுக்கு என்ன மாதிரியான பணிகளை அவங்க மேற்கொள்ளலாம்?
நீங்க தேர்ட்ல வச்சிருக்கீங்க மூணாவது பேரண்ட். ஆக்சுவலா அவங்க தான் முதல்ல இருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம்.
இல்ல இன்னைக்கு டீச்சர்ஸ் டேங்கிறதுனால அவங்கள அடுத்து அப்படி
இல்லப்பா, ஃபர்ஸ்ட் டீச்சர் அம்மா தானப்பா.
சூப்பர்,
கருவறை ஆசிரியர் அம்மா, வகுப்பறை ஆசிரியர் டீச்சர்ஸ். ஃபர்ஸ்ட் அவங்க தான்.
பியூட்டிஃபுல்.
பட் இது டீச்சர்ஸ் டே வந்து நம்முடைய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாள் தானே. கலாம் சொல்றாரு, your birthday is your mother's ரீ பர்த்டேன்னு சொல்றாரு. அம்மாவுடைய மறுஜன்ம தினம், டெலிவரி டே. அப்படி பார்த்தா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய அம்மாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் இந்த ஆசிரியர் தினத்துக்கு. ஏன்னா அவங்க தான் அவரை பெத்தது.
ம் ம்
ஒரு நல்ல மகனை உருவாக்கி ஆசிரியராக்கி ஒரு ஆசிரியருடைய உச்சகட்ட வளர்ச்சி தேசத்தினுடைய தலைவர் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா அப்துல் கலாம் ஐயா.
ம்
இப்ப பெற்றோர்களுக்கு முதல்ல தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல உங்க பையன் வளர்றான் அப்படிங்கிற நினைப்பு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். உங்க பொண்ணு வளர்றான், ஆனா உங்க வீட்டுல மாணவன் வளர்றான். யாருடைய மாணவன்னா, நீங்க காசு கொடுத்து ஹையர் பண்ண டீச்சருடைய மாணவன். நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு தான் நீங்க வந்து உணவை ஊட்டுறீங்க, அவங்க ஊரார் பிள்ளைக்கு ஞானத்தை ஊட்டுறாங்க. அதான் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்க்கும் அற்புத கலை தான் teaching. Teaching is an art. A teacher teaches not from the book, a teacher teaches from the heartங்கிறார் Kalam sir. A teacher teaches not for income, a teacher teaches for outcomeங்கிறார். அவுட்கமே உங்க குழந்தைங்க தானே, அப்ப அந்த மாணவன் தானே. அப்ப நீ எங்க வீட்டுல மாணவனுக்குரிய மரியாதை கொடுக்கணும். அவனை திட்டுறீங்க அந்த குழந்தைய. நீங்களே மொபைல் கொடுத்துட்டு மொபைலை புடுங்குறீங்க. நீங்க டிவி பார்க்கும்போது அவனை டிவி பார்க்க கூடாதுங்கிறீங்க. அப்ப நீங்களும் தியாகம் பண்ணணும், நீங்களும் விரதம் இருக்கணும். என்ன விரதம்? டிவி விரதம் இருக்கணும். அப்பதான் குழந்தை படிப்பான். வந்து எந்த வீட்லயுமே ட்ரிபிள் பெட்ரூம் இருக்கும், சமையல் ரூம் இருக்கும், ஹால் இருக்கும், கிச்சன் இருக்கும், பால்கனி இருக்கும், அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். ஆனா ரீடிங் ரூம் இருக்காது. நீங்க கட்டவே இல்லையே. தன் குழந்தை மாணவன்கிற உணர்வு வந்தா தான் நம்ம வீட்டுல ரீடிங் ரூம் கட்டுவோம், லைப்ரரி வைப்போம். லைப்ரரி இல்லையே வீட்டுல. அப்ப மாணவன் வீட்டுல வளர்றாங்கிற பழக்கத்தை நம்ம உண்டாக்கிட்டா ஆசிரியருக்கு லட்டு மாதிரி.
என் மகன் ஒரு மாணவன் அப்படின்னு ஒரு பெற்றோர்கள் தோணும்.
என் மகன் ஒரு மாணவன்கிற ஃபீல் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா, மாணவனுக்கு மரியாதை வீட்டுல வந்துருச்சுன்னா ஆசிரியருக்கு எப்படிப்பட்ட மரியாதை கிடைக்கும்?
மாணவனுக்கு மரியாதை.
ஆசிரியரோட பேரண்ட் தொடர்பே கொள்ள மாட்டாங்கிறாங்க. பெற்றோர் ஆசிரியர்ன்ற உறவு இருக்கு, அது ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு. நான் பணம் கட்டுறேன் நீங்க சொல்லி தரீங்கிற மாதிரி. பணத்தினால கல்வியை வாங்கிட முடியாது, குணத்தினாலதான் வாங்க முடியும்.
மிட்டம் டெஸ்ட்ல அஞ்சு மார்க் வாங்கிட்டல, நீ கிரேட்ரா, கை தட்டுங்க அவனுக்கு. அஞ்சு மார்க் வாங்கினவனுக்கு நீ போட்ட எஃபர்ட்டுக்கு உனக்கு கிடைச்ச சின்ன கிஃப்ட் அந்த அஞ்சு மார்க். இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்கன்னா இருபது, இன்னும் கொஞ்சம் போடு எஃபர்ட். சென்டம். ஏன் உன்னால எஃபர்ட் போட முடியலன்னா உன் பக்கத்துல இருக்கிறவனை என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறான் ஃப்ரெண்டு. ஸ்கூலுக்கு வாத்தியார் வரலன்னா பரவாயில்ல, புக்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, புக்ஸ் இருக்குது, நல்ல கிளாஸ் ரூம் இருக்கு, யூனிஃபார்ம் போட்டீங்க அழகா, எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டீங்க, முப்பது பேர் நீயும் உட்கார்ந்து இருக்கிற. ஆனா உனக்கு புரியுது அவனுக்கு புரியலன்னா புரிய வைக்கிறது அவனுக்கு பேர் தானே கிளாஸ்மேட், அவன் தானே ஃப்ரெண்ட். எஃப்ஆர்ஐஎன்டி எல்ஐஎஃப் எஃப் எடுத்துட்டு என்னப்பா இருக்கும்?
லைன் என்னது? வெறும் பொய் தாண்டா இருக்கும். பொய்யா இருக்கிறதுக்கடா classmate. That F stands for friendship. Friendship உள்ள போட்டாதான் life begins. செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்சவங்க ஃப்ரெண்டு பேர் இப்ப தெரியாது உங்களுக்கு. தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃப்ரெண்டு போயிட்டே இருப்பான்டா. ஆனா ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டு தான் life ஃபுல்லா வருவாங்க. ஒன்னு அம்மா, இன்னொன்னு அப்பா. Ever friend in your life.